இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruchendur கோயில் யானை மிதித்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூர் கோயில் யானை மிதித்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கோயில் யானை தாக்கியதில் பாகனின் உறவினர் சிசுபாலன் பலியாகி இருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூரில் கோயில் யானை மிதித்து ஒருவர் பலியாகி இருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஐகோர்ட் இணைகிறார். ஐகோர்ட் விவரங்கள்.
விக்னேஷ், உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள யானை தெய்வானை வரக்கூடிய திருச்செந்தூர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கோவில் யானை தெய்வானையிடம் ஆசீர் வாங்கி செல்வது வழக்கம். அந்த வகையில் இன்று காலை கோவிலில் முன் நின்று பக்தர்கள் ஆசி வழங்கிய யானை பிற்பகல் நேரத்தில் கோவில் மண்டபத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு கோவிலில் வந்து பாகன், கோவிலில் யானையின் பாகன் உதயகுமார் அங்கு இருந்திருக்கிறார். அப்போது அங்கு அவர் பாகன் உதயகுமாரின் சகோதரரான சிசுபாலன் அங்கு வந்திருக்கிறார். இருவரும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் திடீரென யானைக்கு மதம் பிடித்து தாக்கியுள்ளது. அதாவது யானை பாகன் உதயகுமாரின் சகோதரரான சிசுபாலனை தாக்கியுள்ளது. இதனால் அங்கு பாகன் அங்கிருந்த பாகன் வந்து யானையை வந்து அடக்க முயன்றுள்ளார். அப்போது சிசுபாலனை மிதித்து கொன்ற யானை பாகன் உதயகுமாரையும் காலால் மிதித்துள்ளது. இதில் உதயகுமார் யானை பாகன் உதயகுமாரின் தலை வந்து சிதைந்திருக்கிறது. தற்போது அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவரை மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு மருத்துவர்கள் அவரை வந்து உயிரை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த யானை மிதித்து கொன்ற அந்த யானை பாகன் உதயகுமாரின் சகோதரரான சிசுபாலன் தற்போது உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. கோவில் வளாகத்தில் கோயில் வளாகத்தில் கோயில் யானை கட்டி வைக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் இந்த சம்பவமானது நடந்து நடந்திருக்கிறது. கோவில் வரக்கூடிய பக்தர்கள் கோவில் யானையிடம் ஆசீர்வாங்கி ஆசீர்வாதம் வாங்கி செல்வது வழக்கமாக இருக்கக்கூடிய நிலையில் இன்று இந்த அதிர்ச்சிக்குரிய சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. காலை முதல் யானை நன்றாக இருந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்க வேண்டிய நிலையில் தற்போது இந்த கோர சம்பவமானது நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் வந்து பக்தர்களிடையும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக யானை கட்டி வைத்திருக்கக்கூடிய மண்டபத்தில் இந்த சம்பவமானது நடந்திருக்கிறது. யானைக்கு அப்போதுதான் பார்த்தவர்கள் நாம் நாம் விசாரித்தவரை யானையை பார்த்தவர்கள் அப்போதுதான் அவருக்கு வந்து யானைக்கு உணவு வழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் எதற்காக யானை வந்து மதம் பிடித்தது, அந்த சகோதரரையும் அவருடைய பாகனையும் யானை ஏன் மிதித்தது என்ற விசாரணையானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது இருவரும் ஆம்புலன்ஸ் வந்து திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றப்படுகிறது. அங்கு யானை பாகன் உதயகுமாருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு அவரை காப்பாற்ற முயற்சியில் மருத்துவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அதே வேளையில் யானை மிதித்ததால் உயிரிழந்த அவர் அவர் சகோதரர், அதாவது யானை பாகனின் சகோதரர் வந்து உயிரிழந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. இருவரும் தற்போது அரசு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். தற்போது கோவில் நிர்வாகம் சார்பில் அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் என உள்ளூர் பிரமுகர்கள் என அனைவருமே இந்த திருச்செந்தூர் அரசு மனையில் குவிந்துள்ளதால் தற்போதும் பரபரப்பாக காணப்படுகிறது. தற்போது யானை மண்டபத்தை அடைத்து வைத்துள்ளனர். மதம் பிடித்து யானை மீட்டுக் கொண்டதால் யானை மண்டபத்துக்குள் வந்து பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. நல்ல வேளையாக வெளிப்பகுதியில் இந்த சம்பவம் நடைபெறவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே வேளையில் பாகனை மீட்டுக் கொண்டதால் மேலும் பக்தர்களுக்கு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தற்போது இந்த பாகன் கூடவே இருந்து கவனிக்கக்கூடிய அந்த பாகனையும் மிதித்து தாக்கியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக மேலும் மேலும் விசாரணை நடத்த வேண்டும். அடுத்த என்ன என்ன காரணத்துக்காக யானைக்கு மதம் பிடித்தது என்ற விசாரணையும் தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்கள் வந்து இனிமேல் தான் தெரியவரும் என்றும் கூறப்படுகிறது. விக்னேஷ்,
ஹைகோர்ட், தற்போது இந்த சம்பவம் குறித்து கோயில் நிர்வாகம் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது?
இந்த கோவில் யானை மிதித்து கொண்ட கொண்ட சம்பவம் தொடர்பாக நாம் தற்போது கோவில் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். ஆனால் தற்போது அவர்கள் வந்து தொடர்பு எண்கள் வந்து பிஸியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் தற்போது வரை இந்த திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கோவில் அதிகாரிகள் வரவில்லை. பணியாளர்கள், ஊழியர்கள் மட்டுமே வந்து அவ்வப்போது பார்த்து வருகிறார்கள். அவர்களும் இங்கு கதறி அழக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. கோவில் பணியாளர்கள், ஊழியர்கள் என அனைவருமே ஒன்றாக யானை பாகனிடம் நன்றாக பழகிருக்கக்கூடிய நிலையில் அவரது இழப்பு என்பது இங்கு வந்து ஏற்றுக்கொள்வதாக இல்லாமல் அனைவரும் கண்ணீர் சிந்தி அழுது வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து அதிகாரிகள் அதிகாரிகள் வர உள்ளதாகவும் இங்கு கூறப்படுகிறது. அதே வேளையில் இந்த காரணம் குறித்து நாம் கேட்பதற்காக அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் அவர்கள் எண்கள் பிஸியாக இருப்ப இருந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரிகள் வரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் என்ன என்ன நடந்தது என்ற சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அங்கு வந்து சிசிடிவி காட்சிகளை பார்ப்பதற்கும் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹைகோர்ட்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.